If they charge us, then that's what we're charging them.
புலியின் தோலுக்காக அதனிடமே பேச்சுவார்த்தை நடத்துவதைத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ட்ரம்பிடம் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்வதற்காக காத்து கிடக்கும் உலக நாடுகளை குறிப்பிட்டு சீனா விடுத்த எச்சரிக்கை இது. ஆனால் ஊருக்கு உபதேசம் செய்யும் சீனா எங்களுடன் உடன்படிக்கை குறித்து பேசி வருகிறது என்கிறார் ட்ரம்ப். ஆனால் இது முற்றிலும் பொய் என மறுத்துள்ள சீனா ட்ரம்புக்கு பதிலடியாக அமெரிக்க ஏற்றுமதி இறக்குமதி பொருட்களுக்கு தடை விதித்தது. ஆனால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டிய பொருட்களை என்ன செய்வதென்று தெரியாமல் திணறி வரும் சீன வர்த்தகர்கள் அதை உள்ளூர் சந்தைகளில் விற்க முயற்சித்து வருகின்றனர். ஆனால் நீண்ட கால தீர்வாக இது இருக்காது என்பதால் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை ஈடு செய்யும் வகையில் புதிய சந்தையை சீனா உருவாக்கியாக வேண்டும். அதன் முதற்கட்டமாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளை ஒன்றிணைத்து அங்கு தனது வர்த்தகத்தை விரிவுபடுத்தும் முயற்சியில் சீனா இறங்கியுள்ளது. ஆனால் ட்ரம்பை மீறி ஷி ஜின்பிங்கால் இதை சாதிக்க முடியுமா? வர்த்தக போரில் வெற்றி பெற தனக்கென ஒரு கூட்டணியை உருவாக்கிவிட முடியுமா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம்.
It's called the United States of America, and it's been ripped off by every country in the world practically. And
ட்ரம்பின் பரஸ்பர வரி விதிப்பு கொள்கை தற்போது அமெரிக்கா சீனாவுக்கு இடையிலான வர்த்தக போராக மாறியிருக்கிறது. சீன இறக்குமதிகளுக்கு அமெரிக்கா 145% வரியும், அமெரிக்க இறக்குமதிகளுக்கு சீனா 125% வரியும் விதித்திருக்கின்றன. ஆனால் ட்ரம்பின் இந்த வரிப்போரால் சீனாவை விட அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பது தென்கிழக்கு ஆசிய நாடுகள்தான். கம்போடியாவுக்கு 49%, வியட்நாமிற்கு 46%, பிற தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு 20 முதல் 30% வரை என வரி விதித்து அந்த நாடுகளின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கியுள்ளார் ட்ரம்ப். ஆனால் வரி விதிப்பு அமலுக்கு வந்த சில மணி நேரத்தில் அதை அடுத்த 90 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் அறிவித்தார். இதனால் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் சற்றே நிம்மதி அடைந்தாலும் இந்த வரி விளையாட்டை தனது ஆட்சிக்காலம் முழுக்க ட்ரம்ப் மேற்கொள்வார். எனவே அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்வதே இதற்கு ஒரே வழி என்பதை அந்த நாடுகள் புரிந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த சூழலை தனக்கு சாதகமாக மாற்ற சீனா முடிவெடுத்திருக்கிறது. எப்படி தெரியுமா? கடந்த ஆண்டு அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தகம் சுமார் 582 பில்லியன் டாலர்களுக்கு நடந்துள்ளது. ஆனால் அதே சமயம் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடன் சீனா செய்துள்ள வர்த்தகத்தின் மதிப்பு 980 பில்லியன் டாலர்கள். எனவே அமெரிக்காவை ஒதுக்கிவிட்டு தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடன் வர்த்தகத்தை முடுக்கிவிட்டால் அமெரிக்காவால் ஏற்பட்ட இழப்பை சரிகட்டி விடலாம் என சீனா கணக்கு போடுகிறது. அதன் முதல் படியாகத்தான் அமெரிக்காவால் அதிகபட்சம் வரி விதிக்கப்பட்ட கம்போடியா, வியட்நாம் மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளுக்கு சமீபத்தில் சுற்றுப்பயணம் சென்றார் சீன அதிபர் xi jinping. குறிப்பாக இந்த சுற்றுப்பயணம் வரலாற்றில் திருப்புமுனை ஏற்படுத்தும் என ஷி கூறினார். மேலும் சீனா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் ஒன்றிணைந்து கூட்டு முயற்சியில் முன்னேற வேண்டும் எனவும் மறைமுகமாக கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் தென்கிழக்கு ஆசிய நாடுகளை ஒருங்கிணைப்பது அவ்வளவு எளிதான காரியமில்லை. சீனா மற்றும் வியட்நாம் பாதுகாப்பு விஷயங்களில் உடன்படவில்லை என்றாலும் அரசியல் ரீதியாக கம்யூனிச கொள்கையை அடிப்படையாக கொண்ட நாடுகள் என்பதால் இரு நாடுகளும் நட்பு பாராட்டுகின்றன.
தற்போது டிரம்பின் பரஸ்பர வரியால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள வியட்நாம் கடந்த ஆண்டு மட்டும் 136 பில்லியன் டாலர்கள் அளவுக்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. இந்த பொருட்களில் பெரும்பாலானவற்றை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யும் வியட்நாம் அதை அப்படியே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதாக கூறப்படுகிறது. எனவே அமெரிக்கா, சீனா என இரண்டு நாடுகளின் உறவும் வியட்நாமிற்கு தற்போது அவசியம். இதன் காரணமாக சமீபத்தில் சீனாவுடன் 45 புதிய ஒத்துழைப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது வியட்நாம். ஆனால் அதற்காக அமெரிக்காவுடன் உறவை முறித்துக் கொள்ளவும் அந்த நாடு தயாராக இல்லை. மலேசியாவை பொறுத்தவரை அந்த நாடு 110 பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள பொருட்களை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்கிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு 52 பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. எனினும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் சங்கத்தின் 2025ஆம் ஆண்டு மாநாட்டை தலைமையேற்று நடத்தவிருக்கும் மலேசியா மக்களின் நல்வாழ்வுக்காகவும் தேசிய பொருளாதார நலன்களுக்காகவும் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காகவும் சீன அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாக உறுதியளித்துள்ளது. கடந்த 13 ஆண்டுகளாக கம்போடியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக சீனா இருந்து வருகிறது. 2024ஆம் ஆண்டில் இரு நாடுகளுக்கும் இடையிலான மொத்த வர்த்தகம் 17 பில்லியன் டாலரை எட்டியது. மறுபுறம் அமெரிக்க கம்போடியா வர்த்தகம் சுமார் 13 பில்லியன் டாலராக இருந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் அதீத வரி விதிப்பிலிருந்து நூலிழையில் தப்பிய கம்போடியாவுக்கு வருகை தந்த xi Jinping வர்த்தகத்தை ஊக்கப்படுத்தும் லட்சிய கால்வாய் திட்டமான ஃபுனன்டெக்கோ கால்வாய் அமைக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான பிணைப்பை மேம்படுத்தியுள்ளார். ஒட்டுமொத்தத்தில் xi Jinping ட்ரம்புக்கு எதிராக காய் நகர்த்த தொடங்கிவிட்டார். ஆனால் சீனாவின் ஒவ்வொரு நகர்வையும் கவனித்துக் கொண்டிருக்கும் trump தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு எப்போது வேண்டுமானாலும் அழுத்தம் கொடுக்க தொடங்கலாம். இதனால் இருதரப்பிலும் சிக்கித் தவிக்கப் போவது தென்கிழக்கு ஆசிய நாடுகள்தான்.
So we'll effectively charge a 25% tariff.
90 நாட்கள் காலக்கெடுவிற்குள் எல்லா நாடுகளும் தன் பக்கம் வந்துவிடும் என trump நம்பிக்கையுடன் இருக்கிறார். இது ஓரளவுக்கு உண்மையும் கூட. ஆனால் சீனா தன்னுடைய முயற்சிகளை விடப்போவதில்லை. தென்கிழக்கு ஆசிய நாடுகளை தொடர்ந்து ஐரோப்பா மற்றும் ஆசிய நாடுகளிடமும் சீனா வர்த்தக ஒத்துழைப்பை கேட்கலாம். ஏற்கனவே சில்க் ரோடு திட்டம் மூலம் உலகளவில் தனது வர்த்தகத்தை விரிவுபடுத்த துடிக்கும் சீனா ட்ரம்பின் மிரட்டல்களை அவ்வளவு எளிதாக கடந்து சென்று விடாது என்பதே உண்மை.